ஐயோ ஐயோ, ரோடு மாத்தி வந்துட்டோமாடா.
ஐயோ
ஆமா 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 ஆமா, ரோடு மாறி போயிட்டோம். அவனுங்க வேற வரானுங்க, வெட்டுவானுங்கடா.
எதுடா இருந்த
சரி விடு விடு விடு,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
வழி மாறி வந்துட்டேன்டா.
ரூட்டு தப்பா விட்டுனாண்டா, ரூட்டு தப்பா விட்டுண்டா.
வா, அதுல போய் வளையணும்.
5 ஓட்டம் அப்படின்னாங்க.
மறந்துருச்சுடா.
சாரி.
சரி வா வா, இருடா இருடா, போயிடலாம்.
ஏன் இங்க நின்றுக்கிறான் அவன்?
ஐயோ, நான் அந்த பக்கம் போயிட்டா பரவாயில்லையே. குரங்குச்சாவடி.
இதே சந்தேகமா தான் இருக்கிறான்.
தெரியல,
தெரியும். ஐயோ தாவி, எனக்கு தெரிஞ்சு சோனாக்காய்க்கு போறாங்க இல்ல, அதுல போனா
அதுலதான் போகணும்.
அவரு போய் அனுப்பவே வந்துமே.
ஆடா இப்ப கரெக்டா போகும்டா.
கரெக்டாதான் போறோம்.
பாரு yercaud இப்படி வளைஞ்சு போகணும் போட்டிருக்கா. இந்த மாதிரி இங்க மாதிரி
இன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
சூப்பரா இருக்கு பாத்தியா? இது எப்பயுமே பாலம் கட்டினா நோட்டீஸ் ஒட்டாதீங்கன்னு போஸ்டர் அடிப்பானுங்கல்ல,
அது மாதிரி எப்படி வச்சிருக்காங்க.
அது மாதிரியே நோட்டீஸ் அடிச்சிருக்கிறாங்க. அது என்ன நோட்டீஸ்? டிஎம்கே ஏடிஎம்கே நோட்டீஸ்.
நான் இங்க அரசியலுக்குலாம் போறேன், நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க.
ஏ இல்லடா, சும்மா சொன்னேன். யாரு நானு? ஏடா
சரி ஆரம்பிச்சா நீ ஆரம்பிச்ச
அரசியலுக்கு போறேன், கட்சி ஆரம்பிக்கிறேன்.
விஜயாவது பரவாயில்ல, இன்டர்டா சொன்னாரு. நீ டேரக்ட் சொல்ற அவ்வளவுதான்.
ஏ இல்லடா, கட்சியில ஆரம்பிக்க மாட்டேன்.
போய் போய் போறாங்க. நான் இது பண்ணி வீடியோல போட்டுருவேன்.
டேய் டேய், நான்லாம் விஜய்க்கு காம்படிட்டர்லாம் வர மாட்டேன்டா. விஜய் ஃபேன் தான் நானு, தளபதி ஃபேனு.
அந்த ஆசை உனக்குதா?
என்ன உயிரோட விட்டு
இது பாத்தியா vjsidduvlogs கடைசியா பாத்தியா?
தனியா பாத்தலாம்.
விஜய் சித்து விளாக்ஸ்டா கடைசியா வீடியோ போட்டாங்கல்ல, அதான்டா அந்த டான்ஸ் பட்டு கோட்டை அம்பாலுன்னு எப்படி இருந்துச்சு?
ஆமா, என்ன நீயே வீடியோ எடுக்க?
நாம பண்ணுவோமான்னு கேட்க வந்தேன்.
நானா நல்லா இருக்காதுப்பா, ரொம்ப கேவலமா இருக்கும்.
டான்ஸ் வராது நமக்கு, ஏன்னா எனக்கு டான்ஸ் வந்தது ஆனா வரல.
அப்படி இல்ல, அந்த காத்துல நியூ எம்பையர் இல்ல, காத்துல அடிச்சிட்டாங்க. காத்துல அடிச்சிட்டாங்க. நியூ எம்பையர் டிரைவர் பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அதுல நீ நீளமா ஒரு குரங்கு இருக்கும், ஸ்பார்க்கிங் இந்த மாதிரி இருக்கும். அந்த எட்டி குதிக்குவான், எட்டி குதிப்பான் பாரு. அது மாதிரி அந்த
என்னடா பஸ்ஸுக்கு எப்படி சொல்லிட்ட?
அவங்க இதெல்லாம் பார்த்து பழகி இருப்பாங்கடா ஆடியன்ஸ்.
சரி,
நம்மளாம் யாரா பஸ் தான் பார்ப்பாங்க.
சோக்கர் மாதிரி பண்ணிருக்கானுங்க அப்படின்னு
போடாம வந்தா இதானா சிங்கம்பட்டி போற ரேட்டு.
yercaud இதுல தானே போகுது. டேய் அதான் கூகுள் மேப்ல பா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏய் உன்னை நம்பிதான்
பயமா வேற இருக்குதுடா.
ஏய் வாந்தி வர பிரச்சனை இல்ல இல்ல,
எனக்கு வண்டியில போனா வாந்தி தான் வராது.
எங்க கிளம்ப சரி
போனா புடிச்சிருக்கு.
எத்தனாவது ஏறுது வண்டி?
அந்த எப்படி ரைட் சைடு திரும்புறோம்ல, அதெல்லாம் ரெண்டு, லெஃப்ட் சைடு திரும்ப பத்தி அங்கெல்லாம் ஒண்ணு.
ரெண்டாவதுல ஏறுமா? ஆ ம்
தண்ணியே ஊத்திக்கல, நல்லா வா போவோம்.
பார்த்து காசு கிடையாது, அடிச்சிட்டு போகுது.
செல்ஃப் வச்சிருக்கேன்.
அவத்த போய் விட்டுக்கலாம் வா.
ஆனா நீங்க வாங்க.
சீக்கிரம் ஒரு புல்லட் வேற வருது.
இதுக்கு மைக் போட்டு போவானுங்க, தேவையில்லாததுக்கு போட்டு போவானுங்க.
நல்லா தான் சார்.
எடுத்து ஆடியோ தனியா எடுத்து சேர்த்து
இல்ல ரெண்டு ஓட்டுக்கு தான் செய்வோம். ஆ
நாங்க ஃப்ரெண்டு மாதிரி
ஆமா ஆமா 150 தான்.
நாள் வருவோம்.
பூசை அவர் தான் போறாரு. ஐயோ கோழு கரண்டு போறாரு போறாரு.
ஐயோ, ரெண்டு பேரும்
இங்கே தான்.
நீ எவ்வளவு தூரம் இருந்தோம்?
10 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்.
டேய் பிரவீனே
ஏன்
வா, ஃபோன் பண்ணா.
யாரோ ஒருத்தன்டா.
What happened?
பூஜை பண்றாங்க, வீடியோ எடுக்கலாம்.
No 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 no.
ஏய் லேட் ஆகும்டா.
சரி விடு.
சாமி கும்பிட்டு வாங்கடா.
சரி சாமி கும்பிடா.
இந்த சாமி வாங்க அப்பா கும்பிடுதானா?
எனக்கு என்ன தெரியும்?
அவனுக்கு போய் குளிர்த்தாங்க, ஹெல்மெட் போடுறான். அதவா நடுக்கிறான்.
நீ வேணா சாப்பிட்டு
சரி சாப்பிட்டு டீ குடிக்கலாம். ஊராட்சி ஒன்றியம் yercaud.
அண்ணா சாப்பிட என்னென்ன இருக்கு? இட்லி, தோசை, பூரி. பூரி பரோட்டா இல்லையா?
காய்ஸ் லொகேஷன் பார்த்தோம் காய்ஸ்.
இட்லி தோசை பூரி.
என்னது?
இட்லி தோசை பூரி.
எவ்வளோ
ஆவா வந்துரு வந்துரு வந்துரு, தேவையில்லாத இடம். சாப்பிட போறோம்.
சாப்பிடுறேன்.
இன்னும் 2 பிளேட் வரணும்டா.
சட்னி வேணும் ஊத்துனா உனக்கு சட்னி வேணுமா?
ஊத்துறா, சட்னி ஊத்துண்டா. ஏய், கிரியேட்டிவிட்டியாக நாங்கள் ஷார்ட்ஸ் எடுப்போம். எடுக்கிறப்பெல்லாம் மறைச்சிக்கிறது.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
3 ஆஃப் ஆயில்.
போ சரி போய் கேட்டு வா.
பைக் இருக்குல்ல, போய் கேட்டு
திட்ட போறான், வாங்கிட்டு வா.
பாடுறா. அண்ணா எவ்வளோண்ணா டீ? தந்தூரி 25 ரூபா.
நான் பார்க்காதீங்க
நார்மலு 15. ஓகேண்ணா, ஓகே. சாப்பிட்டு வந்து வாங்கி.
தம்பி, அறிவு மாதிரி பேசுறியா? 20 ரூபாயா?
25 ரூபா தந்தூரி டீ, நார்மல் டீ 20 ரூபா.
எனக்கு டீ குடிக்க பழக்கம் இல்லை, நீயே போய் குடிச்சிட்டா போ.
20 ரூபாய்க்கு டீ வாங்கணுமா?